இந்த லோடு நம்மளை ஒரு பதட்டத்தோடையே கூப்பிட்டுக்கிட்டு வந்ததுங்க. சென்டரில் பாருங்கள், எதுவும் கயிறு போடல. கயிறு போடல என்ன, கயிறுலாம் அந்தளவுக்கு தாங்காது. பெல்ட்டு கிட்டத்தட்ட ரெண்டு பெல்ட்டு கட்டாகி போச்சுங்க. திருப்பி எடுத்து பின்னாடி மூடி வச்சு டைட் பண்ணி வச்சுருக்குது கயிறு. விடிய காலையில் சரியாக அஞ்சு மணி ஆகுது. நைட்டு ரெண்டரை மணிக்கு லோடு இறக்கிட்டு வந்து இப்போ வெளியே அந்த மெயின் ரோட்டில் நிப்பாட்டி இருக்கு. மெயின் ரோட்னா கம்பெனியோடைய ரோட்டில் நிப்பாட்டி இருக்காங்க, கம்பெனி போகக்கூடிய ரோட்டில். இந்த முட்டுக்கட்டை வைக்கிறோம் இல்லையா, டயருக்கு முட்டுக்கட்டை. இந்த முட்டுக்கட்டை கொடுக்க வேண்டிய கடை பார்த்தீங்கன்னா அது முப்பது ரூபா தான் வாடகை. ஆனால் நம்மக்கிட்ட ஐநூறுரூவா அது அட்வான்ஸாக வாங்கிட்டாங்க. அதை வாங்காமல் நம்ம இங்கேருந்து போக முடியாது இல்லையா. ஐநூறு நானூற்றி எழுபது ரூபா வாங்கினோம். சரி, அதுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணி காலையில் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி நிப்பாட்டேங்க. விடிஞ்சு பார்த்தீங்கன்னா முட்டுக்கட்டையை கொடுத்துட்டு அங்கேருந்து நான் கிளம்பிட்டேங்க. இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டரில் மெயின் ரோட் டச் பண்ணிடுவேன். மெயின் ரோட் டச் பண்ணி வண்டி மொத்தமே பார்த்தீங்கன்னா தொட்டியெல்லாம் கருப்பாயிட்டுக்குது. ஏன்னா நம்ம கருப்பு பவுட்ரு ஏற்றிட்டு வந்தோம் இல்லையா, அதனால் இப்போ போயிட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். வாட்டர் சர்வீஸ் எவ்வளோ கேட்பாங்க, ஒரு ஐநூறுரூவா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். வெளியே மெயின் ரோட்டில் இருக்குது, போயிட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணுவோம். சரி போவோமா? சரி கிளம்புவோமா இங்கேருந்து? சரி வாங்க அப்படியே புறப்படலாம். நேராக வாட்டர் சர்வீஸ் கிட்டே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். நைட்டு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு நாலு வண்டி இருந்தது. நாலு வண்டி வந்து உள்ளே கூப்பிட்டுட்டாங்க. நான் லோடு இறக்கலை. நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாச்சு. கரெக்டாக விடிய காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணி இருக்கும். அந்த நேரத்துக்கு தான் லோடு வந்து லோடு இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே குயிக்காக முடிச்சிட்டாங்க லோடு இறக்குனதை. ஏன்னா கிரேன் வந்து நாலு நாலு மூட்டை அஞ்சு அஞ்சு மூட்டை ஒரே மூட்டை தூக்கிட்டாங்க. அப்படியே இப்போ இறக்கிட்டு போயிட்டு இருக்கிறேங்க. வெளியே போயிட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணணும். வாட்டர் சர்வீஸ் பண்ணலன்னு வைங்களேன், கையெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குங்க. தலை சீவி இருக்கிறத பார்த்து பரவாயில்ல குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டுன்னு நினைக்காதீங்க. சும்மா அப்படி சீப்பில் சீவி வச்சிருக்கேன், அவ்வளோதான். அப்படியே தலையெல்லாம் ஃபுல்லாக டஸ்ட்டு தான் இருக்குது. அப்படியே கருப்பு கலர் பவுட்ரு தான். இந்த சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா பா இந்த லோடுக்கு வரவே கூடாதுடா, அந்த லோடு ஓட்டவே கூடாதுடா, என்னதான் ஆனாலும் பரவாயில்லடா, இந்த லோடு ஓட்டவே கூடாதுடா, எதுக்குடா இந்த மாதிரிலாம் கருப்பு கலர்லாம் ஏற்றிட்டு வந்து உள்ளெல்லாம் கருப்பு போயிட்டு அப்படின்னு நினைப்போம். ஆனால் நமக்கு அமைகிறது என்னமோ அந்த லோடு தான் அமையும். வேற வழி இல்லாமல் கண்டிப்பாக அதை தான் ஏற்றிட்டு வருவோம். இது நான் குறைன்னு சொல்லலை, எந்த லோடாக இருந்தாலும் ஓட்ட தான் போகிறோம். இருந்தாலும் இப்படி இருக்குதுன்னு நான் உங்ககிட்ட தெரிவிக்கிறேன்.
நம்ம வண்டி இன்னைக்கு குளிக்க வைக்க போகிறோம். மொத்தமாக வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. ஆஃப் வாட்டர் சர்வீஸ் தொட்டி மட்டும் அடிக்கணுன்ற பட்சத்துக்கு இரநூத்தம்பது ரூபாங்க. இப்போ மொத்தமாக அடிக்க சொல்லிட்டேன். ஏன்னா அந்த நார் ஏற்றிட்டு போனோம் இல்லையா, அந்த நார் ஏற்றிட்டு போனது கூட அப்படியே அந்த டஸ்ட்டு வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. சரி, திறந்து விட்டாச்சு. வாட்டர் சர்வீஸ் பண்ணட்டும். உள்ளே பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. அங்கே கருப்பு கருப்பாக இருக்குது. எந்த லோடு ஏற்றுனா கூட எல்லாத்துலேயும் கருப்பு கருப்பு ஓட்டிக்க போகிறோம். நல்லா பளிச்சுன்னு நம்ம வண்டி வந்து கழுவி முடிக்க போகிறோம். நம்ம வண்டியில் டீ போட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கும் கொடுப்போம். நல்லா இப்போ ஃபஸ்ட்டு வண்டியை நம்மளும் தான் ஆட்டங்குது. நல்லா ஒரு புத்துணர்ச்சியோடு வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி தான் டீ வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே நானும் டீ குடிக்கலாம். நானும் இன்னும் டீ குடிக்கல. அப்படியே அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்து குடிச்சோம்னா அது ஒரு திருப்தியாக இருக்குன்றது தான். இப்போ தான் அந்த டேங்க் ரொப்பி இருக்கிறாங்க தண்ணி. அடுத்து டீ குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் கிளாஸ் எடுத்துக்கன்றேண்ணா. கிளாஸ் கிளாஸ் மொதல் வண்டியே நல்லா ஒரு திருப்திகரமாக அவங்களுக்கு நல்லா இருந்தால் தான் வேலை சேர்த்து அவங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். டீ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து இப்போ இங்கேருந்து வந்து nandyal தான் போகணும்னு நினைக்கிறேன். nandyal போயிட்டு நெல் பார்த்தீங்கன்னா சிரிக்குப்பா, சிந்தனூர் அப்படின்லாம் ராய்ச்சூர் அந்த பக்கம் இறக்கிட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்கே நடக்கிறது என்னென்னா அங்கேருந்து நேராக ஊர் பக்கம் கூட ஆகலாம். நான் கிளாஸ் எடுத்துக்கொண்டேண்ணா. காதில் விழு விளையாட்டங்குது. அண்ணா கிளாஸு
నువ్వా గ్లాసు నువ్వా గ్లాస్
నా దగ్గర ఒకే గ్లాస్ ఉంది.
ఒకటేనా?
ஒரு கிளாஸ்னால் நான் குடிக்கிறது ஒரு கிளாஸ் இருக்குது, இப்போ அவங்களுக்கு ஒரு கிளாஸ் வேணும்ல. சரி பார்க்கலாம், நம்ம கிளாஸ்லேயே போட்டு கொடுப்போம்.
ஒரு நண்பர் இந்த கமெண்ட் அனுப்பியிருக்காரு. இந்த கமெண்ட்டுக்கான பதில் என்னது என்னன்னா, நீங்கள் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெளிவு சுழிவு எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணுன்றது தெளிவாக புரியும். நீங்கள் அங்கே கற்றுக்கும் போது இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான்லாம் அங்கே போனது கிடையாது, நான் வண்டியில் தான் கற்றுக்கிட்டேன். வண்டி பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோட்லேயும் ஓடும், சிங்கிள் ரோட்லேயும் ஓடும், பைபாஸ்லேயும் ஓடும். அது எல்லா அனுபவத்தையும் நீங்கள் அங்கே கற்றுக்க முடியாதுன்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. இது உங்களுக்கு தெளிவான பதில் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஹாப்பியா? இப்போ தான் பார்த்தீங்கன்னா தொட்டியெல்லாம் முடிச்சுட்டு வெளியே பார்த்தீங்கன்னா சோப்பு போட்டு கழுவிட்டு இருக்கிறாங்க. அந்த நார் ஏற்றிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து சொட்டு சொட்டாக ஒழுகுன தண்ணி அது வந்து அந்த பெயிண்ட் போல் அப்படியே பிடிச்சிக்கிச்சிங்க அந்த டீசல் டேங்க் மேலெல்லாம். ஒரு பக்கத்தை முடிச்சுட்டு அடுத்த பக்கத்தை வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க ஆளுங்க. வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நந்தியால் போகணும். கடப்பா போயிட்டு கடப்பாலேருந்து அப்படி நந்தியால் போவோம். சரி வாங்க அப்படியே புறப்படலாம். அப்படியே டிராக்டராக அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக வந்தாச்சுங்க. நெல் தும்கூருக்கு தாங்க ஏற்ற போகிறோம். அடுத்த லோடு எடை போட்டுக்கிட்டு அங்கே மூட்டை பிடிச்சி வச்சுருக்காங்க இல்லையா, அதுதான் ஏற்ற போகிறோம். நந்தியால் வந்து நந்தியாலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் உள்ளே வந்திருக்கிறேன். இந்த எழுபது கிலோமீட்டர் இருந்துச்சு. அப்படியே ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்கப்பா. ரோட்டில் ஒன்று நான் ஒருத்தன் தான் வண்டியை ஓட்டுறேன், எல்லா வண்டியும் கடந்து வரணும்ல, அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்பா. வழி கொஞ்சம் மோசமாக இருந்ததுனால டயரே அப்படியே வெட்டிருச்சு. கல் பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்துருச்சு. பாருங்க, இதோட இப்போ கட் பண்ணி விட்டுறலான்னு பார்க்குறேன். இல்லை வேறு ஏதாவது போட்டு ஒட்டி விட்டா நிற்குமா? கட் பண்ணி விட்டுறலான்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக எல்லாம் கல்லே, வண்டியே ரிவேஸ் போக மாட்டேங்குது. அந்த மாதிரி இடங்கள்ல தான் லோடு நமக்கு அமையுது. என்ன பண்ணுறது? நெல் லோடு ஏற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயே குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிளம்பியாச்சுங்க. இப்போது சாயந்தரம் ஆறரை மணிக்கு இப்போ கிளம்பியிருக்கிறோம். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது மணி அந்த ரேஞ்சில் வந்து நம்ம தும்கூர் போவோம்னு நினைக்கிறேன். இடையில ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சாதாங்க. ஏன்னா இங்கே தூங்கவே விடலை இவங்க. எடை போகிறதுக்காக அங்கே இங்கே நவுத்து இங்கேருந்து கர்னூல் போயிட்டு கர்னூல்லேருந்து அனந்தபூர் அந்த வழியாக தான் பயணிக்க போகிறோம். சரி வாங்க புறப்படுவோம், போயிட்டே இருக்கலாம்.
காலையில் சரியாக பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு நிப்பாட்டினேன். நாலு ஆ நாலு மணி இருக்கும் கண்டிப்பாக நிப்பாட்டினேன். நல்ல தூக்கங்க வந்து நிப்பாட்டின உடனே சரியான தூக்கம் தூங்கிட்டேன். இப்போது இன்னும் நூறு கிலோமீட்டருக்கு சரியாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தும்கூர் நூறு கிலோமீட்டருக்கு கம்பெனி பங்கு அந்த இந்தியன் ஆயிலில் தான் நிப்பாட்டியிருக்கேன். இந்த சிக்பல்லாப்பூர் பக்கத்தில் நிப்பாட்டியிருக்கேங்க. இப்போ எடுத்துகிட்டு கிளம்புவோமா, ஆரம்பிக்கலாமா? சரி வாங்க, டயரை செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு புறப்படுவோம். கயிறெல்லாம் இழுத்து கொக்கியில் மாட்டிக்கிட்டேங்க. ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் லூஸ் ஆகலை. சரி புறப்படுவோமா? லோடு இறக்கக்கூடிய அந்த கம்பெனிக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் சமைக்கக்கூடிய அந்த மேகி அதுதாங்க இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறேன். பசி வேற ஒரு பக்கம் அப்படியே கண்ணு கட்டுது. சாப்பிடாம கூட வந்துட்டேன். வேகமாக சீக்கிரமாக வா சீக்கிரமாக வான்னு சொல்லிட்டு ஒரே சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா, ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருந்தாலும் சீக்கிரம் வந்துட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் சாம்பிள் கூட எடுக்கல. சரி நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணுவோம். சாம்பிள் எடுக்க வரலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரியாக வந்துட்டாங்க சாம்பிள் எடுக்கிறதுக்காக. நம்ம சமைக்கிறதுக்கு எடுத்து வச்சோம்னா தான் யாராவது ஒருத்தர் கரெக்டாக வருவாங்க. சரி ஓகே, எடுத்து வச்சுட்டு கூட முதல்ல லோடு இறக்குற வேலையை பார்ப்போம். சாம்பிள் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. செலக்ட் ஆகிடுச்சுன்னா குயிக்காக இறக்கி விட்ருவாங்க. பார்க்கலாம், எது நடந்தாலும் நன்மைக்கே. சக்ஸஸ், சமைச்சு முடிச்சாச்சு மேகி.